Friends, நீ நம்ம எங்கே ஃபிஷிங் பண்ண வந்துருக்கோம்னா மேட்டூர் டேமுக்கு தான். நம்ம எப்பயும் வர ஸ்பாட்டுக்கு தான் வந்துக்கிறோம். இந்த வாரம் வந்து, போன வாரம் வந்து இந்த இதெல்லாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போனோம். ஆனால் இந்த வாரம் வந்து இங்கே வந்து வண்டி ஓட்டிட்டு வர முடியல. ஏன்னா மேட்டூர் டேமோட தண்ணியோட மட்டம் வந்து 120 அடி வந்துருச்சு. 120 அடி வந்ததுனால இங்கே வந்து ஃபுல்லாகிடுச்சு தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அப்படியே நாங்கள் வண்டி அங்கே மேட்லேயே ரோட்லேயே நிறுத்திட்டு அங்கேருந்து இப்போது ஏற்கனவே நாங்கள் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சுற்றுவோம். இதில் இன்னும் வாரம் ஒரு 2 கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா சுற்றுற மாதிரி ஆகிப்போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எத்தனை மீன் அடிக்கிறோன்னு பார்க்கலாம். நம்ம ஆளுங்க வந்து ரெடியாக போய் ஃபிஷிங் பண்ண போய் போட்டுட்டு ஸ்டிக் எடுத்து. எத்தனை மீன் இன்றைக்கி அடிச்சுக்கிறோன்னு வாங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மீன் அடிக்கும், கண்டிப்பாக அடிக்கும். தண்ணி ஏறதுனால கர்நாடகா மீன் எத்தனை மீன் வந்துக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி அடிச்சு பார்த்தியா? ஒரு அரை கிலோ வருமா? இல்லைங்க. ஆ அடிச்சு ஒரு அரை கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் வந்து ஒரு மீன் அந்த பக்கம் மூலையில் அடித்தார். எனக்கு ஒரு மீன் அடிச்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்னும் எத்தனை மீன் பிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
இவர் சுத்துறாரு, சுத்தவே முடியல, ரீல் சுத்தல.
ஆ
கையில் ஒரு கோடு போட்டு விட்டுருச்சு.
இங்கே மீன் தூக்கி காட்டுலங்க.
இந்த கவுத்துல மீனை தூக்க முடியாது ப்ரோ.
கண்டிப்பா
கவுரு கையா இருக்குது.
லிப் கிரிப்பர் தரேன்.
வரும் ப்ரோ.
நான் தான் சொன்னல ப்ரோ, நீ என்னைக்கு ஓவர்டேக் பண்ணிட்டு போற அன்னைக்கு தான் ப்ரோ மீன் பிடிப்பேன்.
இந்தா
இல்லை, ஆனால் நான் இன்னைக்கு எதிர்பார்க்கல.
வருப்பா
தூக்கி இப்படி காட்டுங்க, தூக்கி கையில் பிடிச்சி காட்டுங்க.
1.5 கிலோ வருங்க. 1.5
ரெண்டு வரும்ண்ணா.
2 வரும். நீ போட்டியா இருங்க, பரவாயில்ல. நான் என்ன சொன்னேன், போட்டுருவேன் அப்படின்னு.
ஓகேண்ணா.
இங்க நான் தான் சொல்றேன் ப்ரோ.
ம்
ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம்.
வந்துருச்சு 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 வந்துருச்சு.
நேரம் ஆனாலும் சரி போடு.
நேரம் ஆனாலும் சரி போடுன்றார்.
ஒன்றரை வரும்.
ஒன்றரை வருமாண்ணா?
ஆ, ஒன்றரை வரும், கேரண்டியாக ஒன்றரை வரும். சூப்பர் அவுரி 1.5 கிலோ வரும்.
டெடிபி ஃப்ராக் ரியல் ஒரு டெடிபி ஃப்ராக்ல அடிச்சது.
நல்லா இருக்குது. இது மதிய ஊக்காயிருக்கும் போட்டிருந்தா. ஒன்று மிஸ் பண்ணி,
ஒரு மீன் மிஸ் பண்ணி இப்போ ரெண்டாவது மீன் அடிக்கிறேண்ணா.
பொம்மை தான் போடணும்.
ஓகேண்ணா.
எடுப்பா, ஏய் பையன் எடுத்துருவாங்கப்பா.
லிப் கிரிப்பர் போட்டுக்கோங்க. அந்த இது
அதில் தான் இருக்கும்.
என்ன மீன்? செங்கன் அவுரி. ஆ?
செங்கவரி.
செங்கவுரி, செங்கன் அவுரி.
செங்கனவரி.
மயில் விரால்.
மயில் விரால்.
அங்கே நிற்கிது பாரு, என்ன அது? வேற அவுரி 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 அவுரி. இந்த பாறைக்கிட்ட நிற்கிது பாரு, பாறைக்கிட்ட. பார்த்து பார்த்து பார்த்து.
போயிடுச்சா?
இந்த பாறை இருக்குல்ல, போகல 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 போகல. ஆ, அடிச்சிச்சு பாரு.
குட்டி ப்ரோ.
அரை கிலோ வருமா?
ஆ ஒரு
கரெக்டாக அங்கே நிற்கிது. போட்டோன்னா அந்த இடத்துல அடிக்குதா?
சுத்தவே இல்லை.
மேலே இருக்கு, மேலே இருக்கு.
சாக்கு கழுத்தில் போட்டுறாங்க.
ஆ போகும். தூக்கி காட்ட. ஒரு அரை கிலோ வரும். ஓகே ஓகே. துரத்து. ஐயோ இல்லை இல்லை இல்லை.
போயிடுச்சா? போ. அப்படியே ப்ரோ. இப்படி இப்படி வந்து அதில் ஏற்று ப்ரோ.
ஓ செடி
அதில் போ, அதில் போய் ஏற்று ப்ரோ. இல்லை, இதில் போ. ரொம்ப விளையாட விட்றீங்க.
நம்ம சிக்கு அப்படி இங்கே வந்துச்சு. அண்ணா லிப்கே பேர் எடுத்தோம்னா வேலையாச்சு. ஆ ஆ
ஒன்றும் பண்ண முடியாது.
துரத்திட்டு வந்தது பார்த்தியா லோகு?
கவனி, நான் இதை போட்டுட்டு இருந்தேன். சரி, நம்ம நானும் ஒன்று அடிச்சிட்டேன்.
போச்சுடா, முள் அடிச்சு விட்டுருச்சுடா அப்படின்னு நினச்சேன்.
நானும் ஒன்று அடிச்சிட்டேன்.
அடிச்சிட்டியா? சரி, பைக்குள்ளேயே போட்டிருப்பேன்.
அடிச்சு பைக்லோடய போட்டேன். நான் ப்ரோ அடிச்சேனா இல்லையா ப்ரோ?
நல்ல சைஸ் தான். உன்னையெல்லாம் இன்னைக்கு கையில் பிடிக்க முடியாதுப்பா.
யாரா?
உன்னையெல்லாம் இன்னைக்கு கையை அசைக்க கூட முடியாது.
ஏனா
நான் என்ன சொன்னேன் அதுதான் நடக்கும் உனக்கு. நான் என்ன வரக்குள்ள என்ன சொன்னேன், நடந்துச்சா இல்லையா?
ம் காட்டுனா மீனை காட்டுனா. இருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
ஒரு 2 கிலோ வருங்க, கேரண்டியாக 2 கிலோ வரும். இப்போ இது நாலாவது மீன், 2 மீன் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு இது ரெண்டாவது
செங்கன் அவுரி.
செங்கவரி சூப்பர் அவுரி. இன்னைக்கு தான் தம்பி ரிசல்ட்டில் வந்திருக்கிறாரு.
நம்ம இன்னைக்கு மேட்டூர் டேம் ஃபிஷிங்க்கு, அவுரி மீன் பிடிக்கிறதுக்கு ஃபிஷிங்க்கு வந்திருந்தோம். வந்த இடத்துல இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்து எனக்குள்ளே ஓடிடுச்சு. திடீர்னு சொல்லிட்டு நான் உயிரோட இருக்குண்ணா என்ன பண்ணுற திடீர்னு வந்து மசாலெல்லாம் வாங்க போய்க்கிறாங்க நம்ம ஆளுங்க. அண்ணா வந்து ஸ்லிங் ஷாட் யூஸ் பண்ணி நாங்கள் ஃபிஷிங் பண்ணோம். ஸ்லிங் ஷாட் வச்சு திலேப்பியா ஃபிஷிங் வந்து பண்ணலான்ட்டு பண்ணோம். ஒரு எத்தனை மீன்னா ஒரு 8 மீன், 7-8 மீன் மாட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மீன் அப்புறம் ஒரு அவுரி ஒரு ½ கேஜி வரும். இது எல்லாத்தையும் வந்து சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ஃபாரஸ்ட்னே தெரில, ஒரு ஃபாரஸ்ட் சைடு வந்துக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேட்டூர் டேமில் மீனை பிடிச்சி மேட்டூர் டேம்லேயே சுத்தம் பண்ணி மேட்டூர் டேம்லேயே சாப்பிட்டு போகலான்னு ஒரு ஐடியா வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்டு பாருங்கள், ஸ்லிங் ஷாட் யூஸ் பண்ணி ஒரு மீன் அடிச்சுக்கிறாரு, திலேப்பியா ஃபிஷ்ஷு. ஒரு 3/4 கிலோ 1/2 கிலோ வருமா அளவுக்கு?
முக்கால் கிலோ வரும் ப்ரோ.
நல்லா 3/4 கிலோ வரும்.
முக்கால்
கட்லா மீன் மாதிரி இருக்குது.
வரும் ப்ரோ.
ஓகே, இப்போ அண்ணாண்ட கூட சமைப்பார், சாப்பிட்றேன். இன்னைக்கு சுத்தம் பண்ணுறது பாருங்க, எப்படி சுத்தம் பண்ணுறான்னு. இப்படி தான் சுத்தம் பண்ணணும்.
அப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, அப்படி வச்சு ஒரு அழுத்து
கல் இல்லை, மண்.
அழுத்து. மண்ணில் தான் சுத்தம் பண்ணிட்டுக்கிறீங்களா?
கட்டை இல்லை, மண்.
லொக்கேஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூமாப்பட்டி கீமாப்பட்டிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் எப்பயுமே கடல் தாங்க.
டேம்.
நம்ம ஊர் டேம் எப்பயுமே கடல் தாங்க. தண்ணி பார்த்தீங்களா? தண்ணியை மொண்டு குடிக்கலாங்க. நம்ம ஊர் மீன் நல்லா செம்ம டேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதான் வந்து இந்த பாறையில் தான் வந்து பாறையை கழுவி வச்சு, இந்த கல்லையும் பாறையும் கழுவி வச்சு, இந்த பாறையில் தான் வந்து நம்ம மிளகு, ஜீரகம், அப்புறம் பூண்டு இதெல்லாம் இடிக்கிறதுக்கு இந்த பாறையை தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அதுக்குன்னு எதுவும் எடுத்து வரல. இந்த பாறையை நல்லா கழுவி விட்டோம். நல்லா ஒரு 2 வாட்டர் can தண்ணி பிடிச்சி வந்து கழுவி.
இதுதான் மிளகு சீரகம்,
மிளகு, ஜீரகம், பூண்டு.
பூண்டு. அப்படியே பாருங்க, அழகாக போட்டாச்சு. பாருங்க மீன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிடிச்ச அவுரி மீன் வந்து
செக்கெண்ணெய், கல்லெண்ணெய்.
நம்ம பிடிச்ச அவுரி மீன் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணி பொரிக்கிறோம். கடலெண்ணெயில் பொரிக்கிறோம்.
பாருங்க, கல்லெண்ணெய்.
நம்ம சேனலில் வந்து நம்ம சேனலில் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் வந்து நீங்கள் மீன் பிடிக்கிறீங்க, மீன் பிடிக்கிறத வந்து சமைச்சு போட மாட்டேங்கிறீங்க, சமைச்சு சாப்பிட்ற மாதிரி போடுங்க அப்படின்னு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க.
மீன் வறுக்கிறத போட மாட்டேங்கிறீங்க.
அவங்களுக்கோசரம் என்ன பண்ணால், நீங்கள் மீன் நாங்களே பிடிச்சி அண்ணன் வந்து சுத்தம் பண்ணி இப்போ சமைச்சிட்டு இருக்கிறாரு. அவுரி மீன் வியூ பாருங்க. ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ள உக்காந்தி சமைச்சிட்டு இருக்கிறோம். நம்மால் ஒருத்தர்
கிணத்துல கையை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
எப்படா சமைப்பீங்க அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அண்ணன் வந்து எப்படிலாம் சமைக்கலாம் அப்படின்ட்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
வா ப்ரோ, வா ப்ரோ, டைம் ஆச்சு.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
உட்கார்லோகு.
நான் போய் இன்னொரு பண்ணி எடுத்துக்கிறேன் ப்ரோ. ம் சார், நீங்கள் ரெடி பண்ணுங்க, நான் இன்னொரு பண்ணி எடுத்துக்கிறேன்.
வாணா வாணா, சீக்கிரம் வாணா.
ஆக போதா?
விரால் மீன் வேணா, அவுரி.
அவரியா?
அவுரி பீஸ் வேணா.
அவரே சாப்பிட்டு.
வேணா அவுரி பீஸ். நீங்களே சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அவுரி பீஸ் வைக்குங்க. எல்லாம் அப்படியே வைங்க சும்மா.
வீடியோ கால்.
அவுரி மீன்.
அவுரி மீன்.
அவுரி மீன்.
அவுரி மீன்.
அவுரி மீன் மண்டை, அவுரி மீன் வால்.
அவுரி மீன். இல்லை, படைச்சிட்டு போட்டாச்சு.
எடுத்துக்க முடியல, சாப்பிடுங்க. சாப்பிட்டு
அதான் கின் மாதிரி சொல்லுவோம் பாருங்க.
ரிவ்யூ சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்து
நாசி என்ன போட்டு குறை சொல்ல முடியுமா?
சாப்பிட்டு ரிவ்யூ சொல்.
மீன் எப்படி ஆகுதால சாப்பிட்டு சொல்லுங்கப்பா.
ம்.
குறையா இருக்குதா நிறையா இருக்குதான்னு சொல்லுங்கப்பா.
என்ன கொஞ்ச நாள்.
உடனே சொன்னீங்கன்னா தான் கொஞ்சம்
நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருக்குதா?
அடிபொலி.
அடிப்பொலியா
அடிபொலி.
காணோம்.
எடுத்துக்கலாம், சாப்பிடுங்க. எப்படி இது?
சூப்பராக இருக்குது.
அந்த பர்சனுக்கார கொஞ்சம் கொடுங்க. ம்.
அட்டாய் கிளப்புதா?
அருமையாக இருக்குது.
ஓகே.
இந்த மீன் கொடுத்து வச்சிருக்கணும் சாப்பிட்றதுக்கு.
இந்த மீன் சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கணுமா?
ம் ம்
மேட்டூர் மீன், மேட்டூர் மீன் மேட்டூர்லேயே உட்காந்து சமைச்சு சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கணும்.
மேட்டூர் மீன் மேட்டூர்லேயே சாப்பிட்றோம்.
சரிண்ணா.